ஹாய் ஹலோ வணக்கம், நான் Anand and welcome to Kutty story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துருங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் சிறந்த மனிதன் அப்படின்னு சொல்ற ஒரு அழகான கதை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க கதைக்குள் புகுந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஒரு முறை பயணம் மேற்கொள்வதற்காக ஒரு புலவர், அதாவது காளிதாசர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புலவர் ஒருத்தர் பயணங்களை மேற்கொள்றதுக்காக ஒரு மாட்டு வண்டியில் போகிறாரு. இப்படியாப்பட்ட புலவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மாட்டு வண்டியில் போயிட்டு இருக்கிறப்போ தன்னுடைய குடுவை, தண்ணி எடுத்துகிட்டு போகக்கூடிய குடுவையை வீட்டிலேயே மறந்துட்டு போயிடுறாரு. இவர் மறந்துட்டு போனதை ஞாபகம் இல்லை அவருக்கு. ஸோ நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப நீண்ட தூரம் வந்து பயணத்தை மேற்கொள்கிறாரு அந்த புலவர். இப்படியாப்பட்ட காளிதாசன் சொல்லக்கூடிய அந்த புலவர் ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறமா வெப்பம் தாக்கம் அதிகமாக இருந்ததுனால தண்ணி தாக்கம் எடுத்துக்கிச்சு இவருக்கு. சரி இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, தண்ணி குடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மாட்டு வண்டி ஒரு ஓரமாக நிறுத்திட்டு தண்ணி குடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய குடுவையை தேடுறாரு. குடுவையை காணும். ஸோ வீட்டிலேயே மறந்துட்டு வந்ததை அவரு ஞாபகம் இல்லை, குடுவையை எங்கேயும் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தண்ணி தாகம் இருக்குது, எடுக்க எடுத்துக்கிட்டே இருக்குது, தண்ணியும் அந்த குடுவையும் இல்லை. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்க்குறாரு. ஒரே சுற்றி காடு மாதிரி இருக்குது. சரி ஒரு ஒரு கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம், கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ஏதாவது வீடு இருந்தால் அந்த வீட்டில் யார்கிட்டயாவது தண்ணி வாங்கி குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காரு. இப்படி போய்கிட்டே இருக்கக்கூடிய அந்த காளிதாசன் சொல்லக்கூடிய அந்த புலவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு குறி ஒரு குறிப்பிட்ட தூரம் போகிறாரு. போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்து பக்கத்தில் ஒரு பொண்ணு ஒன்று என்ன பண்ணுது அப்படின்னா தண்ணியை இறைச்சிட்டு இருக்குது. அதாவது வாளி மூலியமாக தண்ணியை ஒரு குடத்துல நிரப்பிட்டு இருக்காங்க அந்த பொண்ணு. உடனே அதை பார்க்குறாரு காளிதாசன். பார்த்துட்டு இந்த மாதிரி சரி ஓகே, அங்கே ஒரு பொண்ணு தண்ணியை இறைச்சிட்டு இருக்கா கிணத்துலேருந்து, அவகிட்ட போய் தண்ணி கேட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காளிதாசன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மாட்டு வண்டியை ஒரு ஓரமாக நிறுத்திட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு இறங்கி அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு, இந்தாம்மா பொண்ணு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த புலவர் காளிதாசன் கேட்குறாரு. உடனே அதுக்கு அந்த பொண்ணு இந்த மாதிரி, ஆ தண்ணிலாம் தரேன் தரேன், ஆமாம் முதல்ல நீங்கள் யார், இந்த ஊருக்கு புதுசாக இருக்கீங்க, உங்களை பார்த்து பார்த்தா புதுசாக இருக்கீங்களே, யார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்க அந்த பொண்ணு. அதை கேட்ட காளிதாசன் உடனே இந்த மாதிரி அந்த பொண்ணை பார்த்துட்டு, இவரு இவர் வந்து ஒரு புலவர் இல்லையா, ஸோ புலவர் அப்படிங்கிறதுனால இவருக்கு வந்து தான் தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு அகம்பாவும் தன்னுடைய மனசுக்குள்ளே நம்ம தான் நம்ம தான் எல்லாமே தெரிஞ்ச ஒரு வல்லுநர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணவம் தன்னுடைய மனசுக்குள்ளே. அதனால் இவர் இவரை பற்றி சொல்ல மறுத்துட்டு இந்த மாதிரி இந்த பொண்ணு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கே, இது இந்த பொண்ணு நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அருகதையே கிடையாது, நம்ம எப்பேற்பட்ட ஆள், இவளுக்கு இவெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுமா இவளுங்கெல்லாம் நம்மளை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணவத்தில் இந்த மாதிரி அந்த பொண்ணுக்கிட்ட பயணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதை கேட்ட அந்த ப பொண்ணு இந்த மாதிரி, பயணியா, இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு பயணிகள் தான் இருக்காங்க, ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். இவங்க ரெண்டு பேர் தான் காலை மாலை நேரம்னு எதுவுமே பார்க்காம பயணம் பண்ணிகிட்டே இருப்பாங்க, இவங்கள தான் நாங்கள் பயணின்னு சொல்லுவோம், நீங்கள் போய் பயணின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான் அந்த பொண்ணு.
அதை கேட்ட காளிதாசன் உடனே இந்த மாதிரி செத்தாம்மா நான் பயணி இல்லை, இந்த மாதிரி விருந்தினர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் காளிதாசன். அது கேட்ட அந்த பெண் உடனே இந்த மாதிரி விருந்தினரா, இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு விருந்தினர்கள் தான் இருக்காங்க, ஒன்று இளமையும் இன்னொன்று பணமும், இது ரெண்டும் தான் வந்து விருந்தினர்கள். ஏன்னா இதுதான் நிலையற்றவை, இவை இதெல்லாம் எப்பவுமே எப்போ வேணாலும் வந்து போயிடும், அதனால இவங்களை தான் விருந்தினர் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவோம் அந்த பெண். உடனே இதை கேட்ட காளிதாசர் உடனே சரி நான் விருந்தினர் கிடையாதும்மா, இந்த மாதிரி நான் பொறுமைசாலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அது கேட்ட அந்த பெண் உடனே என்னது பொறுமைசாலியா, இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு பொறுமைசாலி தான் இருக்காங்க, ஒன்று பூமி, இன்னொன்று மரம். ஏன்னா பூமி எவ்வளோ மிதிச்சாலும் தாங்கும், எதுவுமே பண்ணாது. ரெண்டாவது மரம் எவ்வளோதான் நம்ம கல் எடுத்து அடித்தாலும் அது பழம் தரத்தை நிறுத்தாது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் பொறுமைசாலின்னு நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் போய் பொறுமைசாலி அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் அந்த பெண்ணு. அதை கேட்ட காளிதாசர் உடனே சரி செத்தாம்மா நான் வந்து பொறுமைசாலி கிடையாது, இந்த மாதிரி பிடிவாதக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் காளிதாசன். அதை கேட்ட அந்த பொண்ணு உடனே இந்த மாதிரி என்னது பிடிவாதக்காரனா, இந்த உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு பிடிவாதக்காரங்கள் தான் இருக்காங்க, ஒன்று நம்மளுடைய நகம், இன்னொன்று நம்மளுடைய முடி. நம்ம எவ்வளோ தான் வெட்டினாலும் திரும்பவும் வந்துக்கிட்டே இருக்கக்கூடியது இது ரெண்டு தான். ஸோ இவங்க தான் பிடிவாதக்காரங்க அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள் அப்படின்னு சொல்லுவோம் அந்த பெண். உடனே அதை கேட்ட காளிதாசன் கோவத்தை, அதாவது பொறுமையை இழந்துருவார். பொறுமையை இழந்து அதிக கோபம் கொண்டு இந்த மாதிரி கோவத்தில் சித்தாம்மா நான் வந்து பிடிவாதக்காரன்லாம் கிடையாது, இது மாதிரி நான் ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் காளிதாசன். அதை கேட்ட அந்த பொண்ணு என்ன சொல்லுவாளாம், இந்த மாதிரி இந்த உலகத்திலே ரெண்டே ரெண்டு முட்டாள் தான் இருக்காங்க, ஒன்று அறிவும் ஆற்றலும் இல்லாத அரசனும், ரெண்டாவது அந்த அரசனுக்கு துதி பாடக்கூடிய மந்திரி, இவங்க ரெண்டு பேர் தான் இந்த உலகத்திலே ரொம்ப முட்டாள்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுமா அந்த பொண்ணு. ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமை கோபம் எல்லாமே எல்லாத்தையுமே இழந்த அந்த காளிதாசன் போய் ஒப்புக்கொண்டு அந்த பொண்ணுடைய கால் பாதத்தில் வீழ்ந்துடுவார். வீழ்ந்துட்டு இந்த மாதிரி என்னை மன்னிச்சிடுமா, நான் வந்து த பண்ண தப்பு தான், நான் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுடைய கால் பாதத்தை போய் வணங்குவார். இப்படி வணங்கும் போது அந்த தண்ணி இறைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த பொண்ணு உடனே படிப்புக்கும் அறிவுக்கும் சொந்தமான கடவுள் சரஸ்வதி தேவி உருவமாக மாறி வரும். அதை பார்த்த உடனே காளிதாசருக்கு ஆச்சரியமாயிடும், என்னது இது, இவ்வளோ நேரம் என் கூட பேசிக்கிட்டு இருந்தவர் சரஸ்வதி தேவி தாயா அப்படின்னு சொல்லிட்டு வணங்குவார். வணங்கின உடனே சரஸ்வதி மாதிரி பேசுவாங்க. என்ன அப்படின்னா, காளிதாசா நீ அறிவாளியானவன் தான், ஆனால் நீ எப்போது உன்னையே உணராம இன்னொருத்தவங்களை இகழ்ந்து பேசுனியோ ஸோ அப்போவே நீ ஒரு சிறந்த மனிதன் அப்படிங்கிறத இழந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம் சரஸ்வதி தேவி. ஸோ அதாவது எவன் ஒருவன் இந்த உலகத்தில் தன்னை உணர்ந்து மற்றவங்களை மதிக்கிறானோ ஸோ அப்போ தான் அவன் வந்து ஒரு சிறந்த மனிதனாக ஆக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்களாம் சரஸ்வதி தேவி. ஸோ எனவே இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெற்றோர்கள் எல்லாருமே தன்னுடைய குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே நீ இதை படித்து இதாகணும் அதாகணும் அப்படின்னு சொல்லி வளர்ப்போம். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் ஒரு காலத்துக்கு அப்புறம் நீ வந்து இதை படித்தாதான் இந்த வேலைக்கு போக முடியும், நீ இவ்வளோ சம்பாதிக்கணும், இப்படிலாம் காப்பாற்றணும் அப்படிலாம் சொல்லி வளர்க்குறோம்ல. ஸோ அதே மாதிரி தன்னுடைய குழந்தைகளுக்கு நீ உன்னை உணர்ந்து வாழ கற்றுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லி வளர்க்கணும் அப்படிங்கிறதான் இந்த கதையோடைய கான்செப்ட். ஸோ எனவே நான் உங்கள் நாளைக்கு இதே மாதிரி அழகான கதைகளோடு வந்து பார்க்குறேன். அண்ட் நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி ஸ்டோரி சேனல். சொல்லி tata bye and love you lot, bye.
Life is very short, Nanba. Always be happy.